ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடி 3ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம எப்படி வீட்டில் வந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்த்துருவோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே நமக்கு பொதுவாக விசேஷமான நாள். அதுவும் ஆடி வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டு பூஜை அறையில் 7 விளக்கு போடணும். மாவிலக்கு எங்களால் போட முடியலை அப்படின்றவங்க நல்ல 7 சுத்தமான அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு 7 விளக்கு ஏற்றுங்க. சப்த கன்னியரை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். சப்த கன்னியர்களை வழிபடக்கூடிய நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை 3வது வாரம். இதை நெய்வேத்தியம் வந்து சின்னதாக வச்சுக்கோங்க. அது வந்து சக்கரை பொங்கலாக இருக்கலாம், இல்லைன்னா அவலும் வெல்லமும் கலந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். வெல்லம் கலந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. காலையில் இந்த வழிபாடு செய்யலாம், அல்லது சூரியன் மறைந்த பிறகு இந்த வழிபாடு செய்யலாம். 7 மாவிளக்கில் விளக்கு போடுங்க, அல்லது 7 அகல் விளக்கில் விளக்கு போட்டுட்டு முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா 7 சுமங்கலிகளுக்கு நீங்கள் தாம்பூலம் வச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி 7 சுமங்கலிகளுக்கு 7 சப்த கன்னியராக நினச்சி நீங்கள் வச்சு கொடுக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். நம்மளுடைய சேனலில் தாம்பூலத்தில் என்னென்ன வச்சு கொடுக்கலாம் அப்படின்ற பதிவையும் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.